நீ ஏன் ஹிந்தி பேச ஹிந்தி கற்றுக்க ட்ரை பண்ணல? நான் ஏன் ஹிந்தி ஹிந்தி கற்றுக்கணும்னு? ஹிந்தி கற்றுக்காம நீங்கள் எப்படி இங்கே இருக்க முடியும்? எந்த ஊர்ல வந்து யார் யாரோட இருக்கு எனக்கு ஒண்ணுமே புரியல. உடனே அவர் அதுக்கு அடுத்தது கட்டத்துக்கு போறாரு. ஆஹ் கேள்வி இல்லாம மும்பை அட்டாக் தெரியுமா, தாஜ் அட்டாக்? ஆ தெரியும் சார். அதுக்கு பின்னாடி இருக்கிறது யார்? இந்த கேள்வி அங்கே கேட்குறான், சம்மந்தமே இல்லை. அதுக்கு பின்னாடி இருக்கிறது யார் தெரியல, நீங்களே சொல்லுங்க, நான் நோட்ஸ் எடுத்துக்கிறேன் அப்படின்னு. அவர் என்ன சொல்ல, அதுக்கு பின்னாடி பாகிஸ்தான். சரி, இப்போ எதுக்கு அதை ஏன்ட்ட சொல்றீங்க? இல்லை, உண்மை நடந்தது. நீங்கள் வந்து ஒரு மன்னிப்பு கடிதம் கொடுத்துருங்க, மன்னி மன்னிப்பு கேட்டுருங்க. நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும்? இல்லை, உங்க நாடகம் வந்து இந்துக்களை புண்படுத்தந்தா சொல்றாங்க, அப்படிலாம் நான் எதுவும் பண்ணலையே. இல்லை, அவங்களுக்கு சொல்றாங்கல்ல அப்படின்னாரு. என் நாடகம் இன்னைக்கு வலிக்கும், அப்புறம் நான் போடுற கருப்பு சட்டை அவனுக்கு பிடிக்காது, அவுத்துட்டு ட்ரெஸ் எல்லாம் போக முடியுமா? விஜய் விஜய் போய் ரோஹித் வெமுலா யாருன்னு கேளு, யாரு அப்கமிங் ஹீரோவான்னு கேட்பாங்க. இல்லை, உண்மை ரசிப்புத்தன்மை அது எங்க எங்க போய் நிறுத்தம்? இதை பத்தியே தெரியாத ஒருத்தன் தலைவன் ஆக்குறோம்ல, அவன் தலை அவர் தலைவன் ஆயிட்டாரு. எதன் அடிப்படையில் ஆனாரு? அவர் இதுக்காக போராடுவாரா? இதுக்காக நிற்பாரா? ரோஹித் வெமுலா மரணம். இப்போ எல்லாருக்கும் ஒரு ஒரு பொதுப்படையான என்னன்னா, என்ன அது இந்த பசங்க போய் சூசைட் பண்ணிட்டு இவனு கொலை பண்ணிட்டான்றானுங்க, இவன் இஷ்டத்துக்கு ஒன்று பண்றானுங்க, படிப்புலாம் எதுவும் இல்லையா, அதெல்லாம் அப்படி இல்லையா, அது என்ன மன அழுத்தம், அது என்ன பிரச்சனை, அது என்ன ரொம்ப சாதா, அது என்ன ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை, வாழறதுக்கு வழியா இல்லை, இவனு பண்ணிட்டு இவனு வேற வேற பழகி போறான்னு ரொம்ப சாதாரணமாக சொல்லிடுறேன். இப்போ நான் ஒரு யூடியூபர், அந்த யூடியூப்ல ஒரு வருமானம் இருக்குது, நான் என் வாழ்க்கையை பார்த்துட்டு இருக்கேன். அது இருந்துமே எனக்கு நடந்ததை பார்த்தாலே பதட்டமாகுது. நான் வந்து நாடகத்துறையில் M B A master of performing arts படிக்க போகிறேன். மொதல் செமஸ்டர் முடியுது, ரொம்ப ரெண்டாவது செமஸ்டரில் தேட்டர் டே ஃபெஸ்டிவல் வருது, யூனிவர்சிட்டி நடத்துது, டிபார்ட்மெண்ட் நடத்துது. அதில் ஒரு அங்கமாக என்னோட நாடகத்தை போடுறேன். யூனிவர்சிட்டியில் பெர்மிஷன் வாங்கி, டிபார்ட்மெண்ட்டில் பெர்மிஷன் வாங்கி, பிசி கிட்ட பெர்மிஷன் வாங்கி, டிபார்ட்மெண்ட் காசு கொடுத்து அந்த ஃபண்டில் ஒரு நாடகத்தை போடுறேன். நாடகம் ரொம்ப சிறப்பாக போகுது, மாணவர்கள் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, எல்லாரும் வாழ்த்துறாங்க, வாழ்த்து முடியுது. அந்த நாடகத்தில் வர ஃபோட்டோஸ் ஃபோட்டோஸ் எடுத்து இன்ஸ்டாகிராமில் பரப்பப்படுது. நான் அந்த நாடகத்தில் மேக்கப் வந்து ட்ரெடிஷ்னலாக தெருக்கூத்தில் போடுற மேக்கப் போடுறேன். அந்த ஃபோட்டோஸ் வச்சு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இவர் வந்து இந்து மதத்தை அசிங்கப்படுத்திட்டாருன்னு ஏபிவிபி அமைப்பு அடுத்த நாள் போராட்டம் பண்ணுறாங்க. அடுத்த நாள் போராட்டம் பண்ணுறாங்க, தொடர்ச்சியாக மூணு நாள் போராட்டம் பண்ணுறாங்க. போராட்டம் எதுக்குன்னா அவங்களுக்கு பிடிக்கல, இவர் வந்து இந்து மதத்தை காயப்படுத்திட்டாரு, கடவுளை அசிங்கப்படுத்திட்டாருன்னு அவங்க ஒன்று சொல்கிறாங்க. அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. மூணு நாள் போராட்டத்துக்கு அப்புறம் இமீடியட்டாக நான் சஸ்பெண்ட் பண்ண போடுறேன்.
சஸ்பெண்ட் பண்ணப்பட்டதோட சரி இல்லாமல் அதில் நடித்த பெண் தோழர்களுக்கு ரொம்ப கொடூரமான கொலை மிரட்டல்களும், ரேப் த்ரெட்டு, அவங்க ஃபோட்டோ மாஃபிங் பண்ணுறது, அவங்க அவங்க நம்பரை பரப்புறது, தொடர்ச்சியாக அது தொடர்பாக ஒரு ஆயிரக்கணக்கான ஜெராக்ஸ் மெட்டீரியலோட ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணேன். நான் அந்த தோழரோட ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் எடுக்கல, டிபார்ட்மெண்ட்டில் போகிறேன் கொடுக்குறேன், யூனிவர்சிட்டி அட்மினிஸ்ட்ரேஷன் போகிறேன் கொடுக்குறேன், தூக்கி போகிறாங்க. அந்த பெண்களுக்கு பாதுகாப்பில் பயந்து ஊருக்கு போயிட்டாங்க. அப்புறம் ரெண்டு வாரம் கழிச்சு அவங்க வராங்க, இன்வெஸ்டிகேஷன் வைக்கிறாங்க. இன்வெஸ்டிகேஷனில் அவங்கெல்லாம் கேரளாவை சேர்ந்தவங்க, அவங்க வந்து இது நடந்துச்சு, இவர் தான் டைரக்டர் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. என்கிட்ட இன்வெஸ்டிகேஷன் நடக்குது. இன்வெஸ்டிகேஷனில் அவங்க கேட்க வேண்டிய கேள்வி என்ன? ஏன்னா அவங்களுக்கு தெரியல. என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, ஏபிபி போராட்டம் பண்ணாங்களே ஏன் பண்ணாங்கன்னு என்கிட்ட கேட்குறாங்க. அது எதுக்கு என்கிட்ட கேட்குறீங்க? இல்லை அவங்க போராட்டம் பண்ணால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் என்னவோ நினச்சிட்டு போகிறேன், நீங்கள் என்ன எதுக்கு என்ன சஸ்பெண்ட் பண்ணீங்க அதை சொல்ல நான் திரும்ப கேள்வி கேட்குறேன். இல்லை உங்கள் நாடகத்தில் வந்து அவன் முதல்ல ஆரம்பிக்கிறது, உங்கள் நாடகத்தில் மாட்டுக்கறி சாப் ஃபுட்டு ஏதாவது சாப்பிட்ற மாதிரி சீன் வச்சிங்களா அப்படின்னாங்க. ஃபுட்டு இல்லைனாங்க, மாட்டுக்கறி சாப்பிட்ற மாதிரி சீன் வச்சேன் அப்படின்னு. அவங்களால அதை பொறுத்துக்க முடியாது. எதுக்கு எதுக்கு மாட்டுக்கறியில் வைக்கிறீங்க? ஏன் வைக்கக்கூடாதா? நான் சாப்பிட்றேன், எங்கள் வீட்டில் சாப்பிட்றாங்க, எல்லாரும் சாப்பிட்றோம், சாப்பிடக்கூடாது சொல்ல போறீங்களா அப்படின்னு. அது ரெக்கார்ட் ஆகுது கேமராவில் எல்லாமே கேள்வி. உடனே அவங்க அதுலேருந்து ஸ்கிப் ஆகி இல்லை நாங்களும் சாப்பிட்றோம் அதில் ஒன்றும் இல்லைன்ட்டு போகிறாங்க. அடுத்த கேள்வி, நீங்கள் எந்த ஐடியாலஜி சார்ந்தவங்கன்றாங்க. நான் இங்கே படிக்க வந்திருக்கேன், நீங்கள் சொல்லி கொடுத்ததை நான் கற்றுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நாடகம் போடுறேன். நான் எந்த ஐடியாலஜி உங்களுக்கு என்ன, கேட்டுக்கு வெளியே வாங்க நான் சொல்கிறேன் ஐடியாலஜி. இங்கே நான் ஒரு மாணவன், நீங்கள் அதோட முடிங்கன்றேன். சரி உங்கள் நாடகத்தில் கருத்து என்னன்றாங்க. பெண் விடுதலை பேசியிருந்தேன், காலங்காலமாக பெண்களை எப்படி அடிமைப்படுத்துகிறாங்க, அது இருக்கிற அந்த நாம்ஸ் எல்லாம் நான் கேள்வி கேட்குற மாதிரி நாடகம் வச்சேன். சரி அதை ஏன் நீங்கள் ட்ரெடிஷ்னலாக வச்சிங்க, கான்டெம்பரரியாக வைக்கலாம்ல, இப்போ ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றுறாங்க, நீங்கள் எதுக்கு வேஷம்லாம் தே பழங்காலத்து வேஷம் போட்டிங்கன்னா? நான் என்ன சொன்னேன், எனக்கு சொல்லி கொடுத்தது தெருக்கூத்து தான் உண்மை. தெருக்கூத்து பயிற்சி வச்சாங்க, கற்றுக்கிட்டேன். அது தொடர்பாக என்னோட பாடம்லாம் சமஸ்கிருத பழங்காலத்து நாடகம், மத்த விலாச பிரகாசனம் பிரகாசனம் என்னென்னமோ இருக்கும். நான் அதை தான் படித்தேன். நீங்கள் பாடம் அதை தான் வச்சுக்கிறீங்க, நான் சொல்லி கொடுத்தது தான். நான் எப்படி நான் கான்டெம்பரரி எடுப்பேன், எனக்கு எப்போ கான்டெம்பரரி நடத்துனீங்கன்னு கேட்டேன். அப்படியா இருக்குது அப்படின்னாங்க. இப்படி ஒரு இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சு சஸ்பென்ஷன் எட்டு மாதம், ஒரு பதில் இல்லை. மாணவரோட தொடர்ச்சியான போராட்டம் நடக்குது. மாணவர்கள் உள்ள எஸ்எஃப்ஐ மாணவர், ஏஎஸ்ஐ மாணவர் எல்லாம் தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணுறாங்க. நானும் உள்ள இருந்து போராட்டம் பண்ணுறேன். இந்த போராட்டத்தோட விளைவாக ரெண்டு செமஸ்டர் முடிஞ்சு போய், செகண்ட் செமஸ்டர் எக்ஸாம் எழுதல, தேர்ட் செமஸ்டர் எழுதல, ஃபோர்த் செமஸ்டரில் போய் நான் அப்போ தான் அது ரிலீ ரிலீவ் ஆகி உள்ளே உட்காடுறேன். செகண்ட் செமஸ்டர் ஃபோர்த் செமஸ்டர் அரியரில் எழுதி முடிக்கிறேன். தேர்ட் செமஸ்டர் நான் ரிப்பீட் பண்ணணும். இந்த வருஷம் போகிறேன். போயிட்டு அது லெட்டர் கொடுத்துட்டு போகிறேன். அப்போ போராட்டம் பண்ணது எல்லாத்தையும் கணக்கில் வச்சுக்கிட்டு யூனிவர்சிட்டியில் கேன்டீனில் மெஸ்ஸில் ஹாஸ்டல் பசங்களிடையே ஒரு சண்டை நடக்குது. அதை வடமாநிலத்தை சேர்ந்த ஒரு மாணவர் அடி அடிபடுறாரு. அடிச்சு தமிழ் மாணவர்னு சொல்லப்படுது. இதுக்கான சிசிடிவி கேமரா இருக்குதாங்க.
எல்லா ஆதாரம் இருக்குது. நான் அங்கே இல்லைன்றதுக்கு சிசிடிவி கேமரா ஆதாரம் இருக்குது. நான் இப்போ கவின் ஆணவ படுகொலை சார்பாக இங்கே ஒரு வேலையை வந்திருக்கேன். அந்த சண்டை முடிஞ்ச உடனே ரெண்டு நாள் கழிச்சு நான் பேப்பர் பார்க்குறேன், என் பேரில் எஃப்ஐஆர். நான் அந்த பையனை தமிழ் பேச சொல்லி மிரட்டினதாகவும், அவனை நான் வந்து ஆளை வச்சு அடிச்சதாகவும், அவனை நேரில் போய் நான் அடிச்சதாகவும், அந்த கேன்டீனில் நான் அடிச்சு அவன் வாயை உடச்சதாகவும், இப்படி ஒரு கதையை கட்டி என் மேலே எஃப்ஐஆர் போடுறாங்க. அந்த எஃப்ஐஆர் போட்டதுக்கப்புறம் என் மேலே சஸ்பென்ஷன் வருது. வெறும் சஸ்பென்ஷன் இல்லை, நான் காலேஜுக்குள்ளே வரக்கூடாது. அந்த யூனிவர்சிட்டியில் பேங்க் இருக்குது, கோயில் இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, கிரவுண்ட் இருக்குது, பொதுமக்கள் யூஸ் பண்ணுற யூனிவர்சிட்டி அது, ஒரு ஸ்கூல் இருக்குது. அங்கே நான் உள்ளே வரக்கூடாது, பார் ஃப்ரம் கேம்பஸ் சக்சஸ்னு ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க. என்னால் எதுக்கு சஸ்பெண்ட் பண்ணாங்க, என் சஸ்பென்ஷன் எத்தனை நாள் எதையும் கேட்க முடியல. கேட்லேயே நிற்கிறேன், டெய்லியும் போய் கேட்டில் நிற்கிறேன், மூணு மாசமா நிற்கிறேன். அங்கேருந்த செக்யூரிட்டி ஆஃபீஸர் ஹுமாயூன், அவர் பேரே சொல்லலாம், அவர் வந்து சவுத் ஏசியன் ஸ்டடீஸோட ஹெச்ஓடி, அவர் தான் செக்யூரிட்டி ஆஃபீஸரோட இன்சார்ஜ். அவர் டெய்லியும் அவர்கிட்ட போனால் அவர் வரமாட்டார், பார்க்க வர மாட்டார், ஃபோன் பண்ண மாட்டார். செக்யூரிட்டி கிட்ட நாலு மணி நேரம் நின்று வீட்டுக்கு வந்துடுவார். இது தொடர்ச்சியாக நடக்குது. ஒரு கட்டத்தில் வாட்ஸ்அப் காலில் வர்றாரு. அவர் ஃபோன் பண்ணி, சார் என்ன சார், இல்லைப்பா விடக்கூடாதுன்றாங்க, நான் உள்ள போய் பார்க்குறேன் சார், கேள்வி கேட்கணும், டிபார்ட்மெண்ட் போகணும், அட்மிஷன் போ அட்மினிஸ்ட்ரேஷன் போகணும், நான் யார்கிட்ட கேட்கறது, நான் ஏன் சஸ்பென்ஷன், இந்த கேள்வி நான் எங்கே வைக்கிறது, உள்ள விடுங்கன்ற, உள்ள விடுங்க, சஸ்பென்ஷன் கேன்சல் பண்ணுறது அப்புறம் நான் உள்ள போகணும், நான் ஃபீஸ் கட்டியிருக்கிறேன். அவர் சொல்றாரு, ஏன்பா நாய் மாரி வெளியே நின்றுக்கிறேன். இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துகிற வாட்ஸ்அப் கால். அதுக்கெல்லாம் ஆதாரத்தை எடுத்து வச்சு இது தொடர்பாக நான் என்ன பண்ணுறேன், அப்புறம் நம்ம அமைப்புகளில் சொல்கிறேன். பெரியார் சிந்தனை இருக்கிற தோழர் தீனாவும் திமுக மகளிர் அணி அமைப்பாளர் தோழர் காயத்ரி தான் போராட்டத்தை எடுக்கிறாங்க. அவங்க அப்புறம் நம்ம தோழர்லாம் சேர்ந்து தொடர்ச்சியாக ஒரு மூணு நாள் போராட்டம் நடத்துகிறாங்க. போராட்டத்தோட விளைவா நான் வந்து ஏழாம் மாதம் சஸ்பென்ஷன் ஆகிறேன். ஆறாம் மாதம் ஏழாம் தேதி ஏழாம் மாதம் பதினோராம் மாதம் எனக்கு இன்வெஸ்டிகேஷன் வைக்கிறாங்க. பதினெட்டு பேர் கொண்ட இன்வெஸ்டிகேஷன் நடக்குது. பதினெட்டு பேர் இருக்கிறாங்க. ரிட்டையர் ஐஜி, அவர் bjp, அப்போதைக்கு bjp, இப்போ டிவிக்கு, ரொம்ப நல்ல கட்சி போயிட்டு bjp bjp வேணாம் டிவிக்கே போயிட்டார். இன்வெஸ்டிகேஷனுக்கு அப்புறம் அவர் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கிறார். இன்வெஸ்டிகேஷன்ல கேட்குறாங்க, இந்த மாதிரி உங்க மேலே குற்றம் சாட்டப்பட்டிருக்கு, அந்த பையனை நீங்கள் அடிச்சிங்களான்னு. சிசிடிவி கேமரா இது. அவங்க ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, ஏன் என்ன சஸ்பெண்ட் பண்ணாங்கன்னா எஃப்ஐஆர் போட்டுக்கிறாங்க, அதனால சஸ்பென்ஷன் பண்ணிட்டேன். உடனே நான் ஸ்டேஷனில் போயிட்டு என்னோட ஆதாரத்தை எடுத்து கொடுக்குறேன். அவங்க செக் பண்ணுறாங்க, இல்லைன்னு சார்ஜ் இல்லைன்னு பேர் எடுக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட்டை யூனிவர்சிட்டி கொடுக்குறாங்க. கொடுத்து முடிச்சது ரெண்டு ஒரு மாதம் கழிச்சு இந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்குது. யூனிவர்சிட்டி சார்ந்த இன்வெஸ்டிகேஷன். அது ரிட்டையர்ட் ஆயிடுச்சு, சந்திரன் இருக்காரு. அவங்க இன்வெஸ்டிகேஷனுங்க ஒரு கேள்வியும் இல்லை. சிசிடிவி கேமரா நான் இல்லை, அடிப்பட்ட தோழர் எனக்கு யாருன்னே தெரியாது, அவர் வந்து வடமாநிலத்தை சேர்ந்தவர், நான் அவரை பார்த்தது இல்லை, அன்னைக்கு நான் இல்லை, நான் எப்படி அடிச்சிருக்க முடியும், நான் எப்படி அவரை மிரட்டி இருக்க முடியும். ரெண்டாவது அவருக்கு தமிழ் தெரியாது, எனக்கு ஹிந்தி தெரியாது. அவரை நான் ஃபோன்லேயும் மிரட்டல, அவர் ஃபோன் நம்பர் என்கிட்ட இல்லை, சோசியல் மீடியாவில் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, ஒரு தொடர்பும் இல்லை. நான் யாரையோ மிரட்டினதா யாரோ அவர்கிட்ட சொன்னதா இவர் ஒரு கதையாக சொன்னதா ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்ககிட்ட கேள்வி இல்லை. அவங்க அந்த இடத்துல கேட்குற கேள்வி, நான் இதை சொல்கிறேன், நான் தமிழுங்க, அவர் ஹிந்திங்க, எனக்கு அவருக்கு தொடர்பே இல்லைங்க, அவர்கிட்ட நான் எப்படி ஹிந்தியில் கான்வர்சேஷன் பண்ணிருக்க முடியும், நான் இங்கிலீஷில் பேசக்கூட இல்லை, அன்றைக்கி நான் எப்பவுமே தமிழ் தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது, நான் இங்கிலீஷே நல்லா வர தத்து குத்தல அப்படின்ற. அங்கேருந்து ஒரு வடமாநிலத்தை சேர்ந்த ஆசிரியர் கேட்குறாரு, ஆரம்பிக்கிறார். கேள்வி எதுவும் இல்லை, பிரச்சனை சார்ந்த கேள்வி இல்லை, நீ ஏன் ஹிந்தி கற்றுக்க ட்ரை பண்ணலன்றது.
நேரடியாக அங்கே வராங்க. இதுக்கெல்லாம் நான் வந்து போய் சொல்ல, இந்த இன்வெஸ்டிகேஷன் அவங்க ரெக்கார்ட் பண்ணாங்க, நல்ல விஷயம், அவங்க ரெக்கார்ட் பண்ணாங்க, அதை விட்டால் நல்லா இருக்கும். நீ ஏன் ஹிந்தி பேச ஹிந்தி கற்றுக்க ட்ரை பண்ணல? நான் ஏன் ஹிந்தி ஹிந்தி கற்றுக்கணும்னு, ஹிந்தி கற்றுக்காம நீங்கள் எப்படி இங்கே இருக்க முடியும்? எந்த ஊர்ல வந்து யார் யாரோட இருக்க முடியுது? எனக்கு ஒண்ணுமே புரியல. உடனே அவர் அதுக்கு அடுத்தது கட்டத்துக்கு போறாரு. கேள்வி இல்லாம மும்பை அட்டாக் தெரியுமா? தாஜ் அட்டாக். ஆ தெரியும் சார். அதுக்கு பின்னாடி இருக்கிறது யார்? இந்த கேள்வி அங்கே கேட்குறேன், சம்மந்தமே இல்லை. அதுக்கு பின்னாடி இருக்கிறது யார் தெரியல, நீங்களே சொல்லுங்க, நான் நோட்ஸ் எடுத்துக்கிறேன் அப்படின்னு. அவர் நான் சொல்றேன், அதுக்கு பின்னாடி பாகிஸ்தான். சரி, இப்போ எதுக்கு அதை ஏன்ட்ட சொல்றீங்க? இல்லை உண்மை நடந்தது, உன் பின்னாடி பாகிஸ்தான் தான் இருக்குது. என்ன பார்த்தா உடனே நான் சொன்னேன், ஒரு கட்டத்து மேலே அது ஹீட் ஆயிடுச்சு. நான் ஒரு இந்தியன், நான் ஒரு தமிழன், நான் ஒரு ஒடுக்கப்பட்டவன். சாதி ரீதியான பாதுகா பா பாகுபாட்டால் தான் இவங்க இப்படி பண்றாங்க. ஹுமாயூனும் அவர் கூட சேர்ந்த ஒரு அட்வொகேட் நேரடியாக வந்து, அந்த அட்வொகேட் நேரடியாக என்னை மிரட்டுறாரு. எலெக்ஷன் என்னன்னா, எலெக்ஷன்ல இடதுசாரி அமைப்புகள் ஜெயிச்சிருச்சு தொடர்ச்சியா. நான் அதுக்கு முன்னாடி வருஷம் வேலை செஞ்சதுல ஜெயிச்சிட்டாங்க. அந்த அட்வொகேட் வந்து எனக்கு நேரடியாக மிரட்டுறது, தோழர் பக்கத்துல அவரும் கூட இருக்குது. நீ என்ன ஜாதி, நீ மாற நிமித்தம் போற ஏன் முன்னாடி? இதை அவர் நேரடியாக கேட்குறாரு. நீ வேணா என்கிட்ட கேளு, நான் வேணா அந்த கேஸ் வந்து வெளியே எடுத்து விட்றேன்னு இப்படி பேச அவர் சொல்ற. நான் அவர் அதை குறிப்பிட்டு இதனால தான் என்ன சஸ்பெண்ட், இதனால தான் அந்த கேஸை இழுத்து விட்டுக்கிறாங்க, இதனால தான் சஸ்பென்ஷன் ஆயிருக்கிறேன். ஸோ நான் ஒரு இந்தியன், நான் ஒரு தமிழ், நான் ஒரு ஒடுக்கப்பட்டவன். அப்போ வந்து ரிட்டையர்டு ஐஜி அவர் எகிரி குச்சின்னு வருவார். எப்படிப்பா நீ எஸ்சின்னா ஏன் முன்னாடி சொல்லலாம், அதெல்லாம் சொல்லாதப்பா, எனக்கு டிஸ்டர்ப் ஆகுது, நான் இருக்குமா அப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படின்றாரு. உடனே இங்க இருக்கிறவர் அந்த என்ன என்ன நாயின்னு சொன்னவர், உங்க மேல ஆதாரம் இருக்குது, நீங்க மிரட்டினதா பசங்க சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றாரு. நான் கேட்குறேன், நான் மிரட்டினதா சொன்னார்ல, என்ன பர்பஸ், நான் ஏன் அவரை மிரட்டணும்? அந்த கேள்வி கேட்டீங்களா? இல்லை உங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ண, உங்க மேலே கூட நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறேன், உங்களை சஸ்பெண்ட் பண்ணாங்களா, வேலையை விட்டு தூக்கிட்டாங்களா, என் கம்ப்ளைண்ட் எடுக்கல. உடனே அங்கேருந்து இந்த ரிட்டையர்ட் ஐஜி வர்றாரு. ஏன்பா நீங்கெல்லாம் ரவுடிப்பா, நீங்கெல்லாம் தாதா, நீங்கெல்லாம் படிக்க வரீங்க, நீங்கெல்லாம் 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 யார் சார்? ஏன்பா உங்களால தான் தமிழ்நாடு கெட்ட பேரு, நீங்களாம் நாங்களாம் யாரு, நீங்களாம் இருப்பீங்களா, நீங்க அந்த அந்த கேங் நீங்கெல்லாம் பெரிய சண்டையா. நான் கத்துறேன், கேள்வி கேட்குறேன், உங்களுக்கு கேள்வி இல்லைன்னா அந்த கேள்வி அப்படியே இருந்து அங்கேருந்து தலைவர், அந்த பெட்ரோல் போர்டு தலைவர் என்ன பண்றாரு, ஏன்பா உங்களுக்கு கோவம்னா போய் அந்த பையனை அடின்றாரு, எவனையும் அடின்றாரு. எனக்கு தெரியல, என்னையா சார் அடிக்க சொல்றீங்க? இப்படிதான் அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆயிடுச்சு. ஒரு கேள்வி இல்லை, அது சார்ந்து எந்த ஒரு ஆதாரத்தையும் அவங்க பார்க்கல. போலீஸ் விசாரிச்சு கேஸ்ல இருந்து என் பேர் எடுத்தாச்சு. நான் அந்த ஆதாரத்தோட நிற்கிறேன். போலீஸை விட பெரும் பலம் படைச்சவங்க யூனிவர்சிட்டியில் இருக்கிறாங்க. அவங்க நினைச்சா என்ன வேணா பண்ண முடியும். அந்த இன்வெஸ்டிகேஷன் முடியுது. இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சு நான் அதுக்கப்புறம் வீடியோ போடுறது நடந்தது. போராட்டம் பெருசாகுது. நம்ம தோழெல்லாம் சேர்ந்து அந்த விஜய், அந்த சந்திரனுக்கு எதிராக ஆர்ஜி சந்திரன், விஜய் சந்திரன் மந்துச்சு. அவர் டிவி கே கட்சிக்காரர், என்ன சந்திரன், விஜே சந்திரன், அவருக்கு எதிராக போராட்டம் நடக்குது. அதோட விளைவை எனக்கு ஒரு கடைசியாக ஒரே ஒரு ரிப்போர்ட் வருது. என்ன ரிப்போர்ட்னா, அந்த ரிப்போர்ட் தான் முக்கியமானது. நான் வந்து டிகிரியை கம்ப்ளீட் பண்ணலாம், ஆனால் நிபந்தனை இருக்குது, யூனிவர்சிட்டிக்குள்ளே வரவே கூடாது, எக்ஸாமை தவிர்த்து வேறு எதுக்கும் நான் உள்ளே வரக்கூடாது. சரி, எக்ஸாம் தவிர்த்து வரக்கூடாது, சரி ஓகே. எக்ஸாம் ஸ்ட்ரெயிட்டாக எழுத முடியுமானா அட்டண்டன்ஸ் இருக்கணும், ப்ராக்டிக்கல் அட்டன் பண்ணிக்கணும். இருக்குது ரிப்போர்ட், நான் இது முடிச்சோன்னு அந்த ரிப்போர்ட் தரேன். நான் உள்ளே வரக்கூடாது, அட்டண்டன்ஸ் இருக்கணும், ப்ராக்டிக்கலை பண்ணணும், இதெல்லாம் அந்த க்ரைட்டீரியா நான் கிளியர் பண்ணணும், ப்ராப்பராக எல்லாத்தையும் முடிச்சா நான் எக்ஸாம் எழுதுறேன். சரி, கிளாஸ் எப்படி வைக்கிறது? ஆன்லைனில் வச்சுக்கலாம், அவங்க அவங்க எங்கள் டிபார்ட்மெண்ட் முடிவு பண்ணால் ஆன்லைனில் வைக்கலாம். சரி, நான் என்ன பண்ணுறேன், ஆன்லைனில் வைங்க அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் வாங்கி அடுத்த நாள் போகிறேன். உள்ளே விடலை, உன்னை உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, எக்ஸாம் எழுத மட்டும் வாங்க அனுப்புகிறாங்க. தொடர்ச்சியாக மறுபடியும் இன்னைக்கு வரைக்கும் போயின்னுக்கிறேன். உள்ளே போய் அது விஷயமா எனக்கு ஆன்லைன் கிளாஸ் வைங்கன்னு கேட்குறேன். இது வரைக்கும் ஒன்றும் இல்லை. நான் உள்ளே போனேன்னா என் கூட ரெண்டு செக்யூரிட்டி வராங்க. அங்கே யார் வேணால் போயிட்டு வரலாம், பேங்க்குக்கு போகிறாங்க, கோயிலுக்கு போகிறாங்க, போஸ்ட் ஆஃபீஸ் போகிறாங்க, இப்போ ஸ்டூடெண்ட்டை பார்க்க வராங்க, பேரண்ட்ஸ் எல்லாரும் பயன்படுத்துகிற இடம். நான் போனால் ரெண்டு செக்யூரிட்டி. எதுக்கு? யாரோ யாரோ அடிச்சுக்கிறதுக்கு நான் பண்ணாத தப்புக்கு ஒரு நாடகம் பண்ணேன். அந்த நாடகத்துக்கு பின்புலமாக போராட்டம் நடந்துச்சு, மாணவர் எழுச்சி நடந்துச்சு, எலெக்ஷன் எலெக்ஷன் நின்னாங்க, எலெக்ஷன் வேலை செஞ்சு இவ்வளோ பின்புலத்தில் வச்சுக்கின்னு ஒரு காரணமும் இல்லாமல் நான் உள்ளே விடலை, இன்னைக்கு வரைக்கும் விடலை. ஒரு ரெண்டு செக்யூரிட்டி போனால் நான் போய் ஹெச்ஓடி கிட்ட கேட்குறேன், சார் இதை ஆன்லைன் கிளாஸாக வைங்க, நான் அதான் பேசுகிறேன். தொடர்ச்சி அஞ்சாவது நாள் போய் கேட்குறேன். அங்கே இருக்கிற வாத்தியார் சொல்கிறேன், நீ ஏன்பா நீ வந்தால் உன்னை பைத்தியக்காரன்றான். என்ன பைத்தியன்ற, படிக்க போய் கிளாஸ் வைங்கன்னு கேட்டால் என்னை பைத்தியக்காரன் பேசியிருக்காங்க. கேட்டுறாதப்பா, ஐயோ இதை கேட்டுறாதப்பா. நான் வரேன். சரியா, ஆன்லைன் கிளாஸ் வச்சுட்டீங்க, என்னோடய ப்ராக்டிக்கல் எப்படி வைப்பீங்க? நான் நாடகத்துறை சேர்ந்தேன், படிக்கிறதா அது? உடனே எல்லாத்தையும் முடிச்சு, ஏன்பா நீ ஸ்ட்ரைட்டாக எக்ஸாம் எழுதுறாங்க. ஆனால் லவ் லெட்டர் எழுத வந்துடுறேன். இப்படியே தாங்க ஆனால் லவ் லெட்டர் எழுத போகிறேன் எக்ஸாமில். என்னென்ன எழுதுவேன் என்னென்ன தெரியாத நான் எப்படி எழுதுவேன், நான் எப்படி பாஸ் ஆகும்? இன்னைக்கு வரைக்கும் இது நடந்து இதோட ஆறு மாதம் ஆகுது. உள்ளே விடலை என்ன கேட்டுக்குள்ளே. என்னை ஏன் சஸ்பென்ஷன் பண்ணேன்னு எனக்கு தெரியல. என்னை ஏன் எக்ஸாம் மட்டும் இப்போ நான் எழுதணும், ஆனால் எக்ஸாமுக்கு மட்டும் போகணும், உள்ளே வரக்கூடாது. இது என்ன மன அழுத்தம் கொடுக்குன்னா, ஆரம்பத்தில் நம்ம எதுக்கு சஸ்பென்ஷன் ஆகணும்னு தெரியல, போராட்டம் நடக்குது, நம்ம கூட ஆரம்பத்தில் ஒரு தோழர்கள் இருக்கிறாங்க. அப்புறம் நாளடைவில் அவங்களுக்கு வேலை வருது, ஒரு ஒரு ஆளாக பிரிஞ்சிருக்காங்க, எலெக்ஷன் வராங்க, இயக்க தோழர்கள் எலெக்ஷன் போயிடுறாங்க, சக மாணவர்கள் உதவி பண்ணாலும் அவங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. நான் சும்மாவே இருக்கேன் தனியாக. டெய்லியும் காலையிலேருந்து காலைல பத்து மணிக்கு போனால் சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் கேட்டில் நின்றுட்டு வருவோம். இல்லை செக்யூரிட்டி என் கூட வந்து நான் டிபார்ட்மெண்ட் போயிட்டா அதை தாண்டி வெளில வரக்கூடாது, செக்யூரிட்டி கூட நிற்பேன். போச்சு, அது ஒன்றுக்கு இருக்க போக முடியாது எங்கேயும். அங்கே பாத்ரூம் நல்லா இருக்காது. நான் அங்கே பக்கத்தில் இருக்கிற பப்ளிக் டாய்லெட், நீ வெளியே போ, ஒன்றுக்கு இருக்க வெளியே போகணும், யூனிவர்சிட்டி கேட்டை விட்டு. இது நடந்துட்டு இருக்கு. அப்போ எனக்கு தோழர்கள் இருக்கிறாங்க, நான் போராட்டம் பண்ண முடியுது, நான் இந்த மாதிரி ஊடகத்தினால பேச முடியுது. அதை மீறி எனக்குள்ள ஒரு மன உளைச்சல் இருக்குது, ஒரு விரக்தியை கொடுக்குது, ஒரு தனிமையை கொடுக்குது. அப்போ நான் ஒரு கலைத்துறையில் இருக்கேன். இந்த டிகிரிலாம் நான் டேரக்டர் ஆகிடுவேன், நான் கதையை எழுதிடுவேன், நான் நடிச்சிருவேன், நான் ஏதாவது பண்ணி நான் மேலே வந்துடும் நம்பிக்கை இருக்கு. சாதாரண ஒரு ஏழை மகன், இந்த டிகிரி தான் என் வாழ்க்கையை தீர்மானிக்கும், இந்த டிகிரியில் தான் நான் கவர்மெண்ட் வேலைக்கு போகணும், இந்த பிஹெச்டி தான் என்னை ஒரு சயின்டிஸ்ட் ஆகும். இப்படி இருக்கிறவங்க கிட்ட இருந்து ஸ்காலர்ஷிப் பறிக்கிறாங்க. உள்ளே வரக்கூடாதுன்னா அவன் மனநிலை என்ன வரும்? அவன் கூட யாரும் இருக்க மாட்டாங்க. உண்மை. போலீஸால் எதுவும் பண்ண முடியல. என்னால் விசாரித்து கேஸ்லேருந்து எடுக்கணும், அவ்வளோதான். யூனிவர்சிட்டி மேட்டர் எல்லாம் தலையிட முடியாது சொல்கிறாங்க. தோழர்கள் கேட்டில் போராட்டம் பண்ணாங்க, தொடர்ச்சி போராட்டம் நடக்குது, தொடர்ச்சியாக போராட்டம் நடந்துன்னு இருக்குது. யாருமே மதிக்கலை. யூனிவர்சிட்டியில் மதிக்கல. இன்ஸ்பெக்டரோட உள்ளே போகிறேன், இன்ஸ்பெக்டர் மதிக்கவே இல்லை. இன்ஸ்பெக்டர் ஆளே விடுறாங்க. அந்த மனுஷன் டென்ஷன் ஆகுறாரு. ஏன்னா அவர் இன்ஸ்பெக்டடான்றது இருந்துட்டு போன்றாங்க. யூனிவர்சிட்டி அவ்வளோ பவர் ஆகுது. நம்ம போராட்டம் காதில் விழல, போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ்கிட்ட போக முடியல. அவங்களுக்கு எதிராக கம்ப்ளைண்ட் பண்ணால் உள்ள டி யூனிவர்சிட்டி கொடுத்தா நாங்கள் எடுத்து பண்ணுறோம். அப்போ நான் இங்கே வந்து இப்போ எனக்கு இருக்கிற அதிகபட்ச ஆயுதமே இந்த மாதிரியான ஒரு ஊடகங்களில் பேசுறதும் பொதுமக்கள்கிட்ட எடுத்து வைக்கிறது தாண்டி எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ ஒன்றுமே இல்லாதான், சாப்பிடக்கூட வழி இல்லாதவன் தப்பிச்சு பன்னெண்டாவது முடிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டு ஒரு பிஹெச்டி பண்ண வரான். அவன் ஸ்காலர்ஷிப் வச்சு தான் படிக்கிறான். அந்த ஸ்காலர்ஷிப்பை கட் பண்ணுறீங்க, அவனை உள்ளே வரக்கூடாதுன்றீங்க. அவன் யார்கிட்ட போவான்? அவங்க அப்பா அம்மாவுக்கு படிப்புனா என்னன்னு தெரியல. நான் தோழர் ராஜாமா சொல்கிறப்ப அப்பா அம்மாவுக்கு அந்த யூனிவர்சிட்டி வளாகமே எப்படி இருக்கான்னு தெரியும். எங்கள் அம்மா படிக்கல, எங்கள் அம்மா ஸ்கூல் எப்படி இருக்குன்னு தெரியாது. எங்கள் அப்பா எங்கள் அப்பா ஒன்பதாவது படிச்சிருக்காரு. இது வரைக்கும் அவர் என் காலேஜ் வந்ததில்லை. ஸ்கூலுக்கு ஸ்கூலோடு தெரியாது, அவர் காலேஜ் எப்படி இருக்குன்னு அவருக்கும் தெரியாது. இப்போ வீட்டில் கேட்பாங்க, எங்கே தாண்டா போயிட்டு வந்துருக்குது, என்ன தாண்டா பண்ணுகிறேன், அவங்களுக்கு எதோ நான் வீடியோ பண்ணுகிறேன், யூடியூப்ல பண்ணுகிறேன், அது தெரியுது, அதனால கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்குது. அப்போ இதெல்லாம் இல்லாமல் படித்து நான் வேலைக்கு போகிறேன் போகிறேன், என்னடா காலேஜ் என்னடா ஆச்சு, வேலைக்கு எப்படா போவேன், வீட்டில் கஷ்டமாக இருக்குது. அப்போ இந்த மனநிலை என்ன ஆகும்னா, இந்த மனநிலைக்கு பேசுறதுக்கு ஆள் இருக்காது. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இது தொடர்பாக பேச ஆள் இல்லை. இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு கூப்பிட்டாங்கன்னா நம்ம வந்து சமகால அரசியல் பேசுவோம். இந்த பிரச்சனையா பேச ஆள் இல்லை, யாருக்குமே தெரியாது. இப்போ தோழர் வந்து என்ன தோழர் இதான் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு. இன்னமும் இதெல்லாம் என்ன நடந்துச்சுன்னே தெரியாமல் பல பேர் இருக்கிறாங்க. என்னால் கொண்டு செல்றது, நான் ஒரு யூடியூபர், நான் ஒரு ஊடகத்தில் இருக்கிறேன், ஒரு நாலு பேருக்கு என் மூஞ்சி தெரியுது, என் பிரச்சனையை வெளியே கொண்டு போக முடியல. இந்த பிரச்சனையால் வர விரக்தி இருக்குது இல்லை, பல்கலை பல்கலைக்கழகம் கொடுக்குற தனிமையும் விரக்தியும் நம்ம கூட இருக்கவன் படிச்சுட்டு போயினே இருப்பான், அவன் வேலைக்கு போயிருப்பான், அவன் டிகிரி வாங்கிட்டு இருப்பான், அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும். நான் அதே கேட் பாஸில் அப்படியே நின்றுக்கிறேன், இன்னமும் நின்றுக்கிறேன். இதை கேட்க ஆள் இல்லை, கேட்க முடியல. உள்ளே போய் எனக்கு நான் ஆன்லைன் நான் வந்துட்டேன், நீங்கள் ஆன்லைன் கிளாஸாக வச்சு எனக்கு டிகிரியை கொடுங்க, நான் படிக்க என்ன எழுதணும். என்ன ஆன்லைன் கிளாஸ் கேட்க போனேன் என்ன பைத்தியம்ன்றான். ரொம்ப சாதாரணமாக சொல்லிட்டு போகிறேன். இதில் வெறும் எனக்கு மட்டும் இல்லை, முருகவேல்னு ஒரு ஒரு ஃபேக்கல்ட்டி அங்கே இருக்குது. அவர் யாருன்னா தங்கமே தங்கமே பாட்டு பண்ணார்.
அவர் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் தான். அவருக்கும் என் நாடகத்துக்கு சம்மந்தமே இல்லை, அவருக்கு ஒரு சொட்டு சம்மந்தம் இல்லை. அவர் அந்த நாடகத்துக்கு அப்புறம் அவர் தான் ஒடுக்கப்பட்ட சமூகம், இவனும் ஒடுக்கப்பட்ட சமூகம், அவர் தான் எல்லா ஹெல்ப்பும் இவனுக்கு பண்ணுறது, போராட்டத்தில் இருக்கிறாருங்க. சம்மந்தமெல்லாம் அவரை நுழைச்சி அவரை கார்னர் பண்ணி அவரோட வகுப்புகளை கட் பண்ணுறாங்க. அவர் எடுக்க வேண்டிய கிளாஸை வேற ஒருத்தவங்கிட்ட கொடுக்குறாங்க. ரொம்ப திறமையான வாத்தியார் அவர். மேக்கப் அவர் சொல்லிக் கொடுக்குற மாதிரி யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. பசங்க ஓடியாரு, அவர் கிளாஸுக்கு ஓடியாரு, அவர் வகுப்பை கட் பண்ணுறாங்க. ஒன்றரை வருஷமா அவர் வகுப்பு எடுக்கிறது இல்லை. அவர் வகுப்பு தூக்கி வேற ஒருத்தர் கொடுக்குறாங்க. அப்புறம் அவர் மேலே கம்ப்ளைண்ட் போகும், அவர் கிளாஸே எடுக்கிறது இல்லை. அவரோட மன உளைச்சல் எப்படி இருக்கு? அவர் அவரால் ஒன்றும் பண்ண முடியல. அவர் என்ன சொல்லு, எங்களுக்கு தெரியும், எனக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் அவர் சம்மந்தப்படுத்தி இப்போ அவர் இருக்கார், அவரால் பேசவும் முடியல, செய்ய முடியல. வெறும் மாணவர் மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற ஃபேக்கல்ட்டி, அங்கே வேலை செய்கிறாங்க, கதை எக்கச்சக்கமாக இருக்குது. இப்போ இந்த கதை இருக்குதுல, கேட்டு வெளியே நான் நிற்கிறேன், நான் எப்படி உள்ளே போகணும்? நான் படிக்கிறதுலாம் அப்புறம் நான் உள்ளே போய் எனக்கு அந்த நியாயத்தை கேட்க முடியல. என் ஊர் என் ஊரில் இடத்த வாங்கி நான் படிக்கணும்னு யூனிவர்சிட்டியை கட்டி என்ன உள்ள விடாம இருக்கிறேன். என் நாடகத்தில் நடித்த பெண்களுக்கு ரேப் த்ரெட்டு, மர்டர் த்ரெட்டு கொடுத்தவன் நிம்மதியாக படித்து முடிச்சுட்டு போயிட்டான். அவன் மேலே கேஸே எடுக்கல. அவன் இந்த ஊரை சேர்ந்தவனே இல்லை. அவன் பேரோட எல்லா ஆதாரத்தோட போய் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம், கம்ப்ளைண்ட் எடுக்கல. என் ஊரில் என்னால் ஒன்றும் பண்ண முடியல. அவன் படித்து முடிச்சுட்டு போயிட்டான். அவன் சொல்கிறான், அந்த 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 கம்ப்ளைண்ட் அது இருக்குது, தமிழர்லாம் என்னோட ஆண் உறுப்பு நிறம்னு சொல்கிறான். அதோட எடுத்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், கண்டுக்கவே இல்லை, மதிக்கலை. என்னமோ இருக்குது அதெல்லாம் என்கிட்ட. காலப்போக்கில் எல்லாருக்கும் வேலை வருது. இப்போ நம்ம இப்போ இந்த ஒரு கும்பலே போய் நாளைக்கு ஒரு நாள் போராட்டம் பண்ணுவோம். எத்தனை நாள் போராட்டம் பண்ணணும்? எல்லாருக்கும் வீட்டுக்கு சாப்பாடு வேணும், வேலைக்கு போகணுமே. அப்போ எல்லாம் போடும். எனக்கு இதுதானே வேலை, என் படிப்பு போச்சு, நான் மட்டும் தனியாக நின்று இன்னைக்கு வரைக்கும் நின்று போன வெள்ளிக்கிழமை வரைக்கும் நின்று நின்றுட்டு இப்போ நாளைக்கு போவோம், நாளைக்கு காலைல போவோம். உள்ளே போனால் ஃபோன் பண்ணிட்டு போகணும், ஃபோனை எடுக்க மாட்டேன். எங்கள் ஹெச்ஓடி அவர் வந்து பர்மிஷன் கொடுத்தாலும் ஃபோன் எடுக்க. அவர் என்கிட்ட முன்னாடியே ஃபோன் பண்ணிட்டு புஷ் பண்ணுவார். ஃபோன் பண்ணால் அவர் கிளாஸில் இருப்பார், அஞ்சு மணி நேரம் எடுக்க முடியாது. அந்த அஞ்சு மணி நேரம் நான் அங்கேயே நின்று அப்புறம் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கொடுங்க. செக்யூரிட்டி நான் போய் போராட்டம் பண்ணால் புஷ்பராஜ் உள்ள உள்ள போயிடாத, என் வேலை போட்டு செக்யூரிட்டி போய் அவங்க மேலே இருக்க அதிகாரி யார்? யூனிவர்சிட்டியோட அந்த உமாயன்ன்றாரு. அந்த மாதிரி அதிகாரிகள் ஒன்றுமே பண்ண முடியாத நிலைமையில ஒரு மாணவன் என்ன முடிவு எடுக்கும்? அவன் முடிவு எடுக்கல. அந்த முடிவுக்கான தள்ள அவனை தள்ளுறேன், தொடர்ச்சியாக தள்ளிட்டு இருக்கேன். எத்தனை நாள் கேட்டில் நான் நிற்பேன்? அடைச்சி தூக்கி போடுறேன், இந்த படிப்பு வேணாம், ஒன்றும் வேணாம், நான் வேறு வேலையை பார்த்துலான்னு முடிவு எத்தனை தடவை வந்துருச்சு. எனக்கு வேறு வேலை இருக்கு, நான் வேலை வேலையை தேடி போகிறேன். ஒன்றுமே இல்லாத என்ன பண்ணுவான்? இதை போய் எல்லா இது ரொம்ப சாதாரண விஷயம், ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. இந்த மாதிரி கல்விக்கூடங்கள் நடக்கிற சூசைட் சாதாரண விஷயம்.
நம்ம ரொம்ப சாதாரணமாக அதை கடந்து போகிற அளவுக்கு இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதில் பிரச்சனை என்ன? இப்போ யூஜிசி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புதிய விதிகளை கொண்டு வராங்க. அதில் என்ன மாறுதல் ஏற்படுத்திட்டாங்க? எம்பிசி ஓபிசியை உள்ளே சேர்த்துட்டாங்க, அவ்வளோதானே. அதில் பிரச்சனை என்னன்னா என்னென்னு இருக்குது, அந்த குழு அது கடைசியாக வர அந்த விசாரணை குழு தலைவர் விசி, கரெக்டா? ரோஹித் வெமுலா பிரச்சனையில் என் பிரச்சனையில் விசியோட நிலைப்பாடு எங்கள் விசி யார் தெரியுமா? சேலத்தில் நடந்த ஏபிபி நிகழ்ச்சியில் போய் கலந்துன்னு ஃபோட்டோ போட்டார். ஒரு வைஸ் சான்சலர் ஏபிபி நிகழ்ச்சியில் கலந்துக்கிறார். ஒரு விசாரணை கமிஷன் ஏபிபி ஏன் போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அந்த நாடகம் எடுத்ததுக்கு எவ்வளோ பிரச்சனை நான் பார்க்குறேன்னா, நான் மெயினாக பார்க்குறது ஓப்பனாக நேரடியாக நான் என்ன சமூகம், ஒருத்தன் மிரட்டிட்டு போகிறாங்க, மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு ஒருத்தன் சொல்கிறாங்க. அந்த நாடகம் எடுத்த விசாரணையில் கடைசியாக வந்து நிற்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு மன்னிப்பு கடிதம் கொடுத்துருங்க, மன்னி மன்னிப்பு கேட்டுருங்க. நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும்? இல்லை உங்கள் நாடகம் வந்து இந்துக்களை புண்படுத்தந்தா சொல்கிறாங்க, அப்படிலாம் நான் எதுவும் பண்ணலையே. இல்லை அவங்களுக்கு சொல்கிறாங்கல்ல அப்படின்னா, என் நாடகம் இன்னைக்கு வலிக்கும், அப்புறம் நான் போடுற கருப்பு சட்டை அவனுக்கு பிடிக்காது, அவுத்துட்டு ட்ரெஸ் எல்லாம் போக முடியுமா? நான் சாப்பிட்ற சாப்பாடு பிடிக்காது, பட்டினி கிடந்து சாப்பிட முடியுமா? மன்னிப்புலாம் கேட்க முடியாது, இன்னைக்கு வரைக்கும் கேட்கல. நான் இன்னொரு பத்து வருஷம் கூட கேட்டு நின்று போவேன், மன்னிப்புலாம் கேட்க முடியாது. இந்த கதை எங்கே எதுக்கு சொல்லணும், ஏன் இதை பேசணும் தொடர்ச்சியாக? நாளைக்கு இன்னொருத்தனுக்கு இப்படி நடக்காம ஓரளவு கம்மியாகல, இங்கே நடக்கவே முடியாது, இவங்களை மாற்ற முடியும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை, ஆனால் குறைக்க முடியும். ஒரு பயம் வரும். தொடர் போராட்டம் நம்ம தோழர்கள் எதுக்கு பண்ணாங்க எனக்காக? புஷ்பராஜ் படித்து அப்படியே டிகிரியை வாங்கி அவன் பெரிய நாடக கலைஞனாக போகிறான், பெரிய இயக்குனராக ஆகிறதுக்கு இல்லை. இந்த மாதிரி ஒரு அநீதி நடந்தால் போராட்டம் நடக்கும், மக்கள் வருவாங்க, கேள்வி கேட்பாங்கன்ற பயம் அவங்களுக்கு காட்டுறதுதான். அந்த பயம் வேற என்ன பண்ண முடியும் நம்மளால? வேற என்ன பண்ண முடியும்? அரசாங்கம் அவங்க கையில இருக்கு, காவல்துறை அவங்க கையில இருக்கு, நீதிமன்றம் அவங்க கையில இருக்கு. மக்கள் போராட்டத்துக்கு நம்ம கிட்ட என்ன இருக்குது? ஒரு போராட்டம் ரொம்ப வேஸ்ட். ஒருத்தர் ஸ்காலர் ஒருத்தர் பேசிட்டு எதுக்குன்ட்டு போயிட்டாரு, அவ்வளோதான் பண்ணலை. ஏன்னா அவருக்கு அப்படிதான் தோணுது. அந்த அந்த போராட்டம் இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பேச சொல்ல, நாளைக்கு ஒருத்தர் ஈஸியாக அதே மாதிரி சஸ்பெண்ட் பண்ண முடியாதுல்ல, அந்த தோழர் படிப்பாங்கல்ல, அந்த தோழர் படிப்பாங்கல்ல. இதை தாண்டி ரொம்ப எனக்கு நடந்த விட ஒரு பெண்ணாக ஒரு பல்கலைக்கழகத்தில் படிக்கிறதும், அது ஒரு ஒடுக்கப்பட்ட சமூக பெண்ணாகவோ ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூக பெண்ணாகவோ அங்கே படிக்கிறது மிக கொடுமை, மிக கொடுமை. நான் காதால பேர் சொல்ல விரும்பலை. இந்த பிரச்சனைக்கு அப்புறம் என்கிட்ட பல தோழர்கள் பேசி பல கதைகளை சொன்னாங்க. அவங்க அதை வெளியே சொல்ல பயப்படுறாங்க. என்னன்னா அவங்களுக்கு படிப்பு தான் வாழ்க்கை. இதை வெளியே சொல்ற வீட்டில் படிக்க விட மாட்டாங்க. நான் எப்படியாவது வேலைக்கு போய் எங்கள் அம்மாவை காப்பாற்றுறேன், எங்கள் அப்பாவை காப்பாற்றுறேன், அதுக்கு தான் இதெல்லாம் பொறுத்துன்னு போறேன்னு பொறுத்துன்னு போய் வேலையில இருக்கிறாங்க. அவங்க மனசுல அவங்க ஞாபகத்துல இருந்து அதை அழிக்கவே முடியும்.
அந்த நேரத்தில் அவங்களுக்கு சொல்கிற தைரியம் இல்லை. இப்போ சொன்னால் அவங்கள என்ன சொல்லுவாங்கன்ற பயம் இருக்குது. ஆனால் அந்த ஞாபகத்தை தூக்கி போட்டு அவங்கள நிம்மதியாக வாழ முடியல. கொடுமை அது. நம்மளாவது வேற ஒன்று சொல்கிறோம், சண்டை போடுறோம், போராட்டம் என்ன உள்ள உள்ள அவங்க நிலைமை என்ன? இங்கே ப உண்மையாக ஒரு வாய்ப்பு. இங்கே இங்கே எத்தனை பேர் ஐயோ குடும்பத்துக்காக நான் இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு எல்லாத்தையும் பொறுத்துன்னு வேலைக்கு போகிறாங்க. இல்லைன்னா ரோஹித் வேமுலா மாதிரி பல பெண் தோழர் வந்திருக்காங்க. அவங்க வந்து ஐயோ வேணாம், இது என் குடும்பம் பார்க்கணும் ஓடணும். இது ரொம்ப சாதாரணமாக வெறும் யூஜிசி, வெறும் பல்கலைக்கழகம், கல்வி நிலையங்களை மாற்றம் ஏற்படுத்திடலாம். ரொம்ப நாள் நடந்துட்டு இருக்கு. ஆளுக்கு ஏற்ற மாதிரி ரியாக்ஷன் மாறுது. இது இப்போ தொடர்ச்சியாக நம்ம இதுக்கு எதிர் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், போராடுறோம், நம்ம வந்து கோரிக்கை வைக்கிறோம். இதெல்லாம் தாண்டி இதை எங்கேருந்து மாற்றுறதுன்னா அடிப்படை அரசியல்ல தான் மாற்ற முடியும். எனக்கு இது இன்னும் பயம் எங்கே பொறுத்துதுன்னா, இதை பற்றியே ஒரு ஒரு சொட்டும் தெரியாத மனுஷன்லாம் கட்சி ஆரம்பிக்கிறாங்க. நான் விஜய் ரொம்ப நம்ம வீடியோவில் வந்து ரொம்ப சாதாரணமாக கிண்டல் பண்ணிட்டு போகிறோம். இல்லை, ஆபத்து ஆபத்து. விஜய்கிட்ட போய் யூஜிசினா என்னன்னு கேளுங்க, தெரியாது. விஜய்கிட்ட போய் ரோஹித் வேமுலா யாருன்னு கேளுங்க, யாரு அப்கமிங் ஹீரோவான்னு கேட்பாங்க. இல்லை உண்மை ரசிப்புத்தன்மை அது எங்க எங்க போய் நிறுத்தம்? இதை பத்தியே தெரியாத ஒருத்தன் தலைவன் ஆக்குறோம்ல, அவன் த அவர் தலைவன் ஆயிட்டார். எதன் அடிப்படையில் ஆனார்? அவர் இதுக்காக போராடுறாரா? எனக்காக வந்து நிற்பாரா? அவருக்கு என்னன்னு தெரியுமா? இல்லை அவர் போக போக கற்றுப்பார். அவர் கற்றுக் கொடுக்குறது எங்க வேலை? எல்லாம் தெரிஞ்ச ஒருத்தன் தலைவனாகி என்னை காப்பாற்றணும்ல. இதை எதுவுமே சீமான்ட்ட சொன்னா சூப்பராக பேசுவார். என்ன பேசுவார்? நான் தான் அவனை படிக்க வேணான்றேன், மாடு மேய்ன்றேன். நீ மாடு மேய்ச்சிட்டு போடா, நான் அதை கவர்மெண்ட் வேலையாக இருக்கிறேன், நீ அதை செய், நீ எதுக்கு படிக்கிற? அவன்கிட்ட ஏன் போய் நீ நிற்கிற? நீ ஏன்டா கேட்டு நான் போய் நின்னு சொல்லுவேன், நீ ஏன்டா கேட்டுல நிற்கிற? இடத்த லீஸுக்கு எடுத்து விவசாயம் மாடு மேய்டா. ஒன்று பத்து வருஷத்துல அண்ணா அதை கவர்மெண்ட் வேலையை மாத்துறேன், சந்தோஷமா மேய்டா. இந்த அறிவு தான் அவங்களுக்கு இருக்குது. இந்த அறிவு இருக்கிறவங்க அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, தலைவராக மாறுறாங்க, அவங்க பின்னாடி மக்கள் ஓடுறாங்க. அது என்ன மேலும் பயப்படுத்துது. இன்றைக்கும் போராட்டம் பண்ணது எனக்காக வந்தது இடதுசாரி அமைப்புகளும், எஸ்எஃப்ஐ தோழர்களும், பெரியார் சிந்தாங்க தீனானும், திராவிட விடுதலை கழக தோழர்களும், திராவிட கழக தோழர்களும், திமுக மகளிர் அணி சேர்ந்த காயத்ரி அக்காவும், திமுக தோழர்களும், இவங்க தான் நம்ம கூட நிற்கிறாங்க. இவங்க தான் எனக்காக வந்து நிற்கிறாங்க. அது என்ன என் கூட நிற்கிறதுக்கு நான் என்ன ஓட்டுக்கிட்டு வைப்பது எதுவுமே கிடையாது. சமுதாய பொறுப்பு அது. புஷ்பராஜ் கிடையாது. அவனுக்கு நடந்துக்கு நாளைக்கு அவனுக்கு நடக்கக்கூடாதுன்னு இங்க யாரும் தனியா இல்லைன்னு காட்டுறதுக்காக எந்த நாம் தமிழரும் வரல, எந்த விஜய் கட்சியும் வரல, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இந்த மேடை வேற மேடையா இருக்கு. எவ்வளோ சீரியஸாக பேசணும்னு இல்லை, தானாக உணர்ச்சி வசம் வந்துருச்சு. கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டேன், கோச்சிக்காதீங்க. சரிங்க தோழர். என் எனக்கு நடந்ததை பகிர்ந்துக்கு தான் இங்கே நான் வந்தேன். இது இதனால் என்ன ஆகும்னா, இது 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 இங்கே இணையதளத்தில் இருக்கும். ரோஹித் வெமுலா இல்லை அவர் கதையை சொல்கிறது, நான் இருக்கிற என் கதையை சொல்கிறது. இனி ஒரு ரோஹித் வெமுலா வராங்கடா, ஒரு புஷ்பராஜா வராங்க. நன்றி.